ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நைட்டில் நண்டு வேட்டைக்கு வந்திருக்கோம். அந்த பிடிச்சிட்டான் பாருங்க கொண்டு பார்த்தீங்கன்னா தெரில. அப்படியே கண்டினியூவாக ஓரத்தில் லைட் அடித்து பார்த்தோம்னா ஓரத்தில் வந்து மேலே வந்து நிற்குமாம் நண்டு. இந்த ஒன்று நிற்க பாருங்க, இந்தா அமைக்கிட்டான். இவ்வளோதான். நைட் நேரத்தில் வந்தோம்னா சூப்பராக நண்டு பிடிக்கலாம் ஈஸியாக. அப்படியே பார்த்துக்கிட்டே போவோம் வேறு எங்கேயும் இருக்கானு. நண்பர்களே, இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, அங்கே நல்லா பார்த்தீங்கனாலுமே தெரியும், அந்த மரத்தோட தூரில் வந்துட்டு ஒரு நல்ல பெரிய நண்டு ஒன்று இருக்குது.
ரெண்டு மூணு இருக்குது பாரு, ரெண்டு இருக்குது பாரு.
சரிங்களா? ஒன்றும் இல்லை, ரெண்டு மூணு, அதாவது ஒரே இடத்துல அவ்வளோ நண்டுங்க இருக்குது. அந்த பார்த்தாலே தெரியும், ஜூம் பண்ணி காமிக்கிறேன். ஒன்று போய் ஒன்றா கிடக்கு பக்கத்து பக்கத்தில். நம்ம ஆள் பிடிக்க போகிறாரு, பார்ப்போம். பிடி மாப்பிள்ள, பிடிச்சிடலாமா? இந்த ஒன்று ஓடிடுச்சு. பிடிச்சிரு பிடிச்சிரு பிடிச்சிரு. முள்ளா இருக்கா?
ஆ முட்டை
ஒரே முள்ளா? சரி, எல்லாமே மிஸ் ஆயிடுச்சு.
அந்த ஆமாம், முள்ளு வார்த்தை.
ஏன்னா அந்த இடத்துல முள் அதிகமாக இருந்திருக்கு இந்த மரத்தில், இல்லைன்னா பிடிச்சிருக்கலாம்.
சரி ஓகே, அப்படியே அங்கிட்டு இடம் இருக்குது.
சரி ஓகே, இது உங்களுக்கு காமிச்சது எனக்கு பெரிய விஷயந்தான். ஓகே வாங்க, அடுத்து ஏதாவது மாட்டுதான்னு பார்ப்போம். பிடிச்சாச்சு நண்பர்களே. ஓகே, இப்போ அடுத்து பார்ப்போம். அப்படியே அடிச்சுட்டே போனோன்னா சூப்பர் சூப்பர் சூப்பர், பிடிச்சாச்சு. இப்போ நம்ம பிடிச்சிருக்கிற நண்டு பேர் பார்த்தீங்கன்னா கம்மா நண்டு. கம்மாய்க்குள்ள மட்டும்தான் அந்த மாதிரி நண்டு இருக்கும். கடல் நண்டுக்கும் கம்மா நண்டுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. நைட் நேரத்தில் சேஃபாகவே நண்டு பிடிக்கணும். ஏன்னா இங்கே இருக்க மண், ஈர மண், சகதியெல்லாம் வந்துட்டு வலிக்கும், நடக்கக்கூட முடியாது. ஓகே, இந்த இடத்துல ஒன்றுமே கிடைக்கல.
மீன் மீன் குஞ்சுலாம் தெரியுது அதிகமாக.
மீன் கொஞ்சம் நம்மளுக்கா? ஓ, ஏதோ பூச்சி மாதிரிலாம் உள்ளே போகுது பாருங்கள், நல்லா தெரியுதா?
போயிருச்சா? அப்புறம் இங்கிட்டு போனால் கொஞ்சம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே, இந்த பக்கம் கிடைக்க வாய்ப்பு இந்த வருது மாப்பிள்ள.
ஆ
அந்த அந்த அவ்வளோதான் மாப்பிள்ள, அந்த சூப்பர் மாப்பிள்ள. ஓகே, இந்த நேரத்துக்கு அப்புறம் ஒரு நண்டு பிடிச்சிருக்கு. இந்த ஓடிச்சு பாரு, இந்த அங்கிட்டு தான் வந்துச்சு. போயிடுச்சா?
இது இல்லை ம் இந்த உள்ள போயிட்டாங்க.
ஓகே ஓகே, உள்ளே வரவா?
பார்த்தீங்கனாலுமே தெரியும், ஒரே மீன் குஞ்சா ஓடுது.
இந்த இது மரத்தில் அடி மரத்தில் இந்த மரத்தில் மீன் காலை காலை வந்து கால்கிட்ட வருது பாரு. மீன் கொஞ்சம் காலை வச்சு இந்த மரங்கள்ல நண்டு இருந்தாலும் இருப்பார்.
ஓ,
அதுக்காரு அப்படியே அங்கிட்டு
என்னடா சவுண்டே இல்லாமல் பேசுகிறாங்கன்னு நினைக்காதீங்க. சத்தம் போட்ட சத்தம் போட்டோம்னா நண்டுக்கு கேட்டு அப்புறம் நண்டு பிடிக்க முடியாது.
நண்டுக்கு கேட்டு இந்த பாருங்க, இந்த இந்த
ஆ, அங்கே பார்த்தீங்கனாலுமே தெரியும், ஒன்று தெரியுதா? பிடிக்க போகிறாரு, அவ்வளோதான்.
எங்கேயுமே ஒன்று இருக்குது.
ரொம்பவுமே ஈஸியாக பிடிக்கலாம்.
அப்படியே இந்த
நல்லா மிஸ் நல்ல சீனு, மிஸ் பண்ணிடாதீங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி அழகாக சூப்பராக அசையாமல் படுத்து கிடக்கு. கொத்தாப்புல இல்லைலாம்
ம் நண்பர்களே நத்தை
அப்படி பஞ்சு மாதிரி எடுக்கலாம். நத்தை, இந்த நத்தை நல்லா காம பின்னாடி திருப்பி காமி. இதுதான் நம்ம ஊரில் குளம் நத்தை, குளத்துல இருக்கிற நத்தை. ஓகே, கடலில் சங்கு சங்கு இருக்கிற மாதிரி கம்மாயில் இந்த மாதிரி நத்தைங்க இருக்கும். அம்மோ, ஓ, இங்கே பாருங்க என் கால் எந்த அளவுக்கு இறங்கியிருக்குன்னு.
அதான் பார்த்து. ஐயோ காலில் உள்ள இருக்கு.
அப்போ செப்பல் மாட்டிக்கிச்சப்பா.
இறங்கி அடி மாப்பிள்ள மாப்பிள்ள நண்டு
அப்போ எவ்வளோக்கு என் கால் போயிருக்கு பாருங்க. இப்போ அந்த இடத்துல எவ்வளோ ஆழம் இருக்குன்னு மட்டும் பார்த்தீங்களா?
மாப்பிள்ள இங்கிட்டு கொஞ்சம் இருக்கு. இந்த இருக்கு மாப்பிள்ள, அப்படி இந்த நிற்கிது பாரு மாப்பிள்ள.
இந்த மாதிரி சேஃபாக மாப்பிள்ள, சூப்பர் மாப்பிள்ள.
அப்படியே இங்கிட்டு பாரு, என்னைய சுட்டு
மாப்பிள்ள இங்கே ஒன்று இருக்கு மாப்பிள்ள. இந்த இதுக்கு நேரம் வந்துச்சு மாப்பிள்ள, நல்லா பாரு. இங்கனைக்குள்ள தான் மாப்பிள்ள வந்துச்சு.
இங்கிட்டு பாரு.
இந்த அங்கன்னு தான் வந்துச்சு. இந்த ஃபோனு கீழே தான் வந்துச்சு ஒன்று.
பெருசா
இந்த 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 அந்த நெளியுது பாரு, லைட்டுக்கு நேரம் கீழே பாரு. இந்த இடத்துல கை வை இருக்கா?
நண்பர்களே பாருங்க, இந்த குட்டி குட்டி நண்டை பிடிச்சாச்சு. அப்படியே அங்கிட்டு மாப்பிள்ள மாப்பிள்ள இந்த அடிக்கிறாங்க பாருங்க. அங்கிட்டு ஒன்று இருக்குது பாரு, அங்கே ஒன்று இருக்குது.
எங்க மாப்பிள்ள?
நிற்க நிற்க
இந்த இருக்கு, இந்த இந்த உள்ள ஓடிச்சு. அங்கிட்ட அணைய வச்சு பிடிச்சிக்கலாம். அதுக்கு அந்த அந்த மேலே அவ்வளோதான் மாப்பிள்ள, சூப்பர் மாப்பிள்ள.
அப்படியே இருங்க. எனக்கு என்னமோ அந்த லைட்டு பார்த்தா இந்த இந்த பாருங்க,
ஏய் போடு மாப்பிள்ள,
இங்கிட்டு ஒன்று ஓடியாந்துச்சு. அதை இங்கிட்டு அடிங்க. இந்த மண் மேலோட்டமாக இருக்குல்ல, அதை கூட நல்லா பார்க்கணும்.
மாப்பிள்ள மாப்பிள்ள இந்த ஒன்று மாப்பிள்ள, இந்த ஒன்று மாப்பிள்ள, இந்த இருக்கு பாரு.
எங்க
ஓகே
எங்கே செடி வெள்ளை லைட்னா அப்படியே தெரியுமா அப்புறம் எங்கே இருக்கு அப்புறம் அதை வச்சு ஈஸியாக பிடிச்சிருவேன்.
ஓகே, இன்னைக்கு லைட்டு பவர் இல்லை.
நிச்சயம் எங்கேயும் இந்த இந்த இது இருக்குல்ல, இந்த இதில் நிற்கும். இந்த அந்த இதில் இந்த மூணு நண்டு பிடிச்சேன். ஒரு இங்கே இருந்து போகிறீங்க மாப்பிள்ள மாப்பிள்ள இதில் இதில் ஆ ஓரங்களில் நிற்கும் மீன் குஞ்சுகள்.
ம்
திரும்ப ரவுண்டு வந்து திரும்ப தெரியும் மாப்பிள்ள எல்லாமே நண்டு.
ம் மறுபடியும் மேலே வந்திருக்குமா?
ஆமாம், இப்போ நம்ம இப்படி ஸ்பீட் திரும்பல திரும்ப போனோம்னா திரும்ப அங்கே நிற்கும்.
ஆ ஆ ஆ ஓ, அப்புறம் தேடுனா நைட்டு ஃபுல்லாக தேடிக்கிட்டே இருக்கலாமா?
தேடின இடங்கள்ல நம்ம பார்க்கலாம். ஆமாம் மாப்பிள்ள, பாருங்க.
சூப்பர் மாப்பிள்ள, பெரிய நண்டு மாப்பிள்ள, பிடிச்சிரு மாப்பிள்ள.
ஸோ கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மாப்பிள்ளை பார்த்துட்டு சொல்லிட்டோன்னே பெரிய நண்டு ஒன்று பிடிச்சாச்சு.
சூப்பர்.
மாப்பிள்ளை இந்த நண்டு
ஆமாம் மாப்பிள்ள, எப்படி மாப்பிள்ள உனக்கு மட்டும் தெரியுது?
நான் கூறுங்க கவனிக்கிறேன்.
நான் வீடியோ மட்டும்தான் கவனிக்கிறேன் மாப்பிள்ள.
ஆமாம் மாப்பிள்ள நண்டு.
ஆமாம் மாப்பிள்ள, எப்படி மாப்பிள்ள பிடிச்சிரு மாப்பிள்ள, விட்டுறாத மாப்பிள்ள.
ஸோ கைஸ் இங்கே பாருங்க, கல் கல் மாப்பிள்ள கல்.
கல்லா? ஐயோ, கல்லுக்கு தெப்பிட்டு முக்கிய
இப்படி இப்படி ஏன் முடியும்
மாப்பிள்ளைக்கெல்லாம் ஆழமாக இருக்க மாதிரி இருக்கு.
நண்டு இது நம்மளை ஒரு உள்ளுக்குள்ள இருந்தோம்னா வெளில ஓடும்.
இந்த ஒன்று இருக்கு பாரு, அந்த ஒன்று கடை பாரு.
ம்
பிடிச்சி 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 மாப்பிள்ள, இந்த ஒரு நத்தை இருக்கு பாருங்க மாப்பிள்ள.
எங்கே ஓடுறவா? ம் சரி,
ஓகேவா?
நாங்கெல்லாம் எவ்வளோ ஓட்டக்காரங்க, எங்களை வச்சு என்ன தப்பிக்க முடியுமா?
இந்த ஒன்று இருக்கு மாப்பிள்ள.
ம் தங்கப்பிள்ளவா உனக்கு ஆயுசு முடியும். வீடு தான்
மாப்பிள்ள இந்த ஒன்று மாப்பிள்ள, இங்கே பாரு, இங்கே பாரு.
இல்லை நண்டா உயிரோட மாப்பிள்ள மாப்பிள்ள சரி மாப்பிள்ள மாப்பிள்ள இல்லை.
இறந்து போனதா? உயிரோட தான் இருக்கு. சரி சரி, விடு விடு விடு.
இப்போ தான் மெயினானடா இந்த இதில் இருக்கும்.
அது கொஞ்சம். ஆ
இந்தா இருக்கா இந்தா இப்போ நான் போகிறேன்.
ஆ அவ்வளோ பெரிய நண்டு மாப்பிள்ள. மாப்பிள்ள பெரிய நண்டு விட்டுறாத, ஒன்று கூட மிஸ் பண்ணக்கூடாது.
இங்கே நிற்க இரு இரு, ஃபஸ்ட்டு பார்த்துக்குவோம் மாப்பிள்ள. நீ ஃபஸ்ட்டு நின்று இல்லை, அது நண்டு மாதிரி இருந்துச்சு பார்க்குறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா உள்ளே போக போகிறேன்.
ஓகே,
அப்படியே
பிடிச்சிட்டியா?
பிடிச்சிட்டாப்ல பிடிச்சிட்டாப்ல
ஒன்றாவது பிடிச்சியா? கடிச்சிருச்சா?
ஓ சரியாக போனோம் நண்பர்களே. ஆனால் அது ஓடிட்டு மாப்பிள்ள.
ம்
ஆழம் மாப்பிள்ள, அது பிடிக்க முடியல மாப்பிள்ள.
பாரு, எங்கே மேலே எது மேலே ஏறி நிற்கிது பாரு தம்பி.
சரி பாப்போம்.
பாவம். சரி, ரொம்ப சின்ன பையனாக இருக்கான்.
இங்கே ஒருத்தர் வாழணும்னா ஒரு உசுரை கொண்டு தான் மாப்பிள்ள ஆகணும்.
அப்படியா மாப்பிள்ள?
ஆமாம், இது நம்ம வந்து ஒரு உடம்புக்கு நல்ல இதான், சளி காய்ச்சல் இருமல்.
ஆ ஆமாம், இந்த கிளைமேட்டுக்கு சத்தியமாக சொல்கிறான் மாப்பிள்ள.
அதனால தான் இறைவன் படைக்கப்பட்டது. அந்த மாதிரி டைமிங்கில் இந்த மாதிரி உயிரினத்தை சாப்பிட்டா நல்லது அப்படின்னு.
ஆ
மாப்பிள்ள இங்கே பாருங்க,
ஏ பெருசு மாப்பிள்ள, விட்டுறாத மாப்பிள்ள.
கரெக்டாக பிடிச்சிட்டு பாருங்க கையை.
பிடிச்சிட்டியா?
ஆ கடிச்சு கடிக்குது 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 கடிக்குது.
சூப்பர் மாப்பிள்ள, சூப்பர். கடி வாங்கி போகிறவனை பிடிச்சில்ல சார்.
ஆஹா,
வீட்டுக்கு அவன் பாட்டுக்கு போயிட்டு இருந்தான் மாப்பிள்ள. அவனை ஏன் மாப்பிள்ள டிஸ்டர்ப் பண்ணுற?
இறைவன் வந்து எல்லாருக்கும் ஒரு மாப்பிள்ள. இங்கே பாருங்க, இவர் தூங்கிட்டு இருக்காரு, இந்த இவர் ஒருத்தர் தூங்கிட்டு இருக்காரு.
ஓ இங்கே
சரி வா வீட்டுக்கு போ.
அவங்க நம்ம வர்றது தெரியுதா இல்லையா மாப்பிள்ள? கொஞ்சம் கூட உணராது போல மாப்பிள்ள அந்த நண்டு வகைகள் மட்டும்.
ம், எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது நண்டெல்லாம் அப்படி பண்ணுறோமேனு.
ஆபத்து பக்கத்தில் தேவையில்ல வாங்க.
நான் வேறு வழி இல்லை.
இது வந்துட்டு நம்ம முன்னோர்களோட வைத்தியத்தில் இருவும் இதுவும் ஒரு பங்கு தான்.
சில நாட்டு மருந்துகளால் குணப்படுத்த முடியலன்னா
பல பழங்க பழைய காலத்து ஆளுங்க இருந்தாங்கன்னா கேட்டு பாருங்கள், இந்த வயல் நண்டுக்கு கம்மா நண்டு இதெல்லாம் எந்த அளவுக்கு
இல்லை வேறு ஒன்றும் இல்லை, தவளை தான் அப்படி
மருத்துவ குணம் உள்ளதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது வில்லேஜில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஆனால் சிட்டிக்குள்ளே இருக்கவங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டம்தான். ஓகே பாய்ஸ், இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இன்னொரு ரவுண்டு அதையே கண்டினியூ பண்ணி போக போகிறோம். ஏன்னா இப்போ நம்ம இவ்வளோ நேரம் ஆனதுக்கு மறுபடியும் இன்னொரு ரவுண்டு மேலே நண்டு உள்ளே போன நண்டுலாம் திரும்ப மேலே வந்திருக்கும். அதுக்காக இன்னொரு ரவுண்டு அவங்களுக்கு பார்ப்போம், தேடி பார்ப்போம் கிடைக்குதான்னு. இது ஒரு தவக்கொலையை காமிக்க போகிறீங்க பாருங்கள்.
ஸோ ஆயில் எடுத்து போட போகிறோம்.
பகல்லலாம் இந்த மாதிரி பக்கத்தில் வர விடுமா? நைட்டு நேரம் நைட்டு நேரன்றனால எவ்வளோ அசால்ட்டாக இருக்குது பாருங்கள். ஓடு ஓடு ஓடு, என்ன வேடிக்கை பார்க்குற? லைட்டை பார்த்தா
லைட்டை மூஞ்சில் அடிச்சுட்டு ஓட மாட்டேதான் எப்படி அவ்வளோ ஓடும்?
சூ சூ சூ.
அது கண்ணுக்கு நிற்கும்.
இவ்வளோ க்ளோஸ்அப்பில் பார்த்துருப்பீங்களா தவளையை?
ஐயோ ஓகே
நைட்டு நேரத்தில் வந்து இந்த மாதிரி என்டர்டெயின்மெண்ட்லாம் நல்லா கிடைக்கும். பெருசு மாப்பிள்ள, பெருசு மாப்பிள்ள, பெருசு மாப்பிள்ள, வேற மாதிரி மாப்பிள்ள.
மாப்பிள்ள, அப்படியே அப்படியே இடு.
ஆ
அங்கேயும் ஒன்று நிற்கிறேன். அவன் இப்போ என்னை கடிக்க போகிறேன், அவங்க கத்த போகிறேன்.
ஏ இரு மாப்பிள்ள, இரு மாப்பிள்ள,
எனக்கே தெரியுது இந்த கடிக்கல. மாப்பிள்ள இங்கே ஒன்று பாருங்க மாப்பிள்ள, இந்தாங்க
போடு, பறந்துடுச்சு.
அஞ்சு ஒன்று அஞ்சு ஒன்று நிற்கிது பாரு. இந்த
ஆமாம், என்ன அது
இங்கிட்டு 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 இங்கிட்டு.
வந்துட்டு இவ்வளோ தூரம் இது
பெருசு கூட எனக்கு கடிக்கல, சின்ன கடிச்சுட்டான். அதெல்லாம் குழந்தை பிறகு விடு விடு மாப்பிள்ள, விடு விடு.
என்ன மாப்பிள்ள? ஸ்டார்டிங்கில் பிடிச்ச விட திரும்ப வந்து பிடிக்கிறதுல அதிகமாக திடீர்னு கிடைக்குது.
மாப்பிள்ள
தவக்கொலை ஓடிச்சா ஓடிச்சா?
சின்ன ம்
சரி விடு விடுவா, அதுக்கு நல்ல நேரம் போல். இந்தா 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 இந்தா.
ஸோ கைஸ் பாருங்க,
அது மட்டும் இல்லை, இங்கே இவ்வளவு இருக்குது, ரெண்டு பாக்கெட்டு.
பார்த்தீங்களா நாங்கள் எப்படின்னு. நாங்கள் இப்போ கெத்து இல்லை, நாங்கள் அப்போ இருந்தே கெத்து. பார்த்தீங்களா அவ்வளோ பெரிய பையனு.
சூப்பர் மாப்பிள்ள. ஏன் ஒரு நத்தை கிடக்கு, நத்தை கிடக்கு.
ஆ எங்க
இந்தா ஒன்று செத்து போய் கிடக்கு, ஒன்று உயிரோட கிடக்கு.
அத்தை அந்த உடலுக்கு வந்து ரொம்ப குளிர்ச்சி தர.
ம்
சரி ஓகே, அப்படியே உள்ளாரா.
ம் பார்த்து முள் இருக்குது.
இந்தா இங்கே பாருங்க, இந்தா பண்ண விடுங்க.
அப்படி பெருசு மாப்பிள்ள.
ஏய் மாப்பிள்ளை இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
அது ரெண்டு மாப்பிள்ள. இப்போ என்ன பண்ண போகிற? எல்லாத்தையும் முடிச்சலாமா?
சின்ன பிடிச்சிட்டு எல்லாத்தையும் மாப்பிள்ளை என்னைய பற்றி என்ன மாப்பிள்ளை நினைக்கிற?
சூப்பர் மாப்பிள்ள. ஒரே இடத்துல ஒரே இடத்துல மூணு மாப்பிள்ள.
ராவணன்னா சும்மாவா? பார்த்தீங்களா? ஆ தங்கப்பிள்ள
சால்டா பிடிக்கிறியா மாப்பிள்ள? ஏதோ நீ வளர்த்து விட்ட நண்டு மாதிரி.
தோட்டுக்குள்ள இருக்கிறது அவளை பையன்
வெளியில் வந்துட்டா அதுக்கு தான் பயமா?
பாருங்க.
இவ்வளோ பிடிச்சி கட்டிச்சிச்சுன்னா சோலி முடிஞ்சிச்சு. இங்கே அந்த இதை காணமே அப்படியே நீ வை.
சோலி முடிஞ்சுச்சு.
பா எவ்வளோ பெருசு, பெரிய சண்டைக்கு போகிற நண்டா இருக்கும் போலயே. ஒட்டம்ப வலுவாக எடுத்து வச்சிருக்கு, நம்ம வளர்த்து வச்சிருக்கு.
அப்படியே ஓகே பிடிக்குவா?
ஓ அதே இடத்துல மாப்பிள்ள.
நீ மாட்டின பின்னாடி மாட்டுற, நீ நான் லாக் பண்ணிட்டீங்க.
ஓ my God, அதே இடம் அதே இடம் எங்கேயுமே இல்லை.
ஓ நீ நீ லாக் பண்ண இங்கே நண்டல.
ஓகேங்களா? போன தடவை எங்கே காலை விட்டனோ அதே இடத்துல தான்.
எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணு.
இந்த இடத்துக்கு எனக்கு என்ன ராசி இல்லை போல. வா மாப்பிள்ள, ஹெல்ப் மாப்பிள்ள, ரெண்டு கால்.
சரி பண்ணணுமா? சகஜாரியா மாப்பிள்ள, மாப்பிள்ள
ஓகே, ஒரு கால் வந்துருச்சு.
செருப்பு
ஐயோ எவ்வளோ மண்ணு பாருங்கப்பா.
என்ன
அம்மே ம் அடுத்தடுத்து மா அடுத்தடுத்து மாட்டதான்
என்னாச்சு உனக்கு? இந்த இடம் சரியில்லை, இந்த இடத்துல ஏதோ ஒன்று இருக்கு.
மாப்பிள்ள. நீ ஒரு பயம் காட்டுறாத மாப்பிள்ள. என்
அந்த காலத்துல ஏதோ புதையல் இருக்கு, காலை பிடிச்சி இழுக்குது.
புதையல் இல்லை மாப்பிள்ள. ஐயோ எங்கடா என் செப்பலை காணோம்.
செருப்பு காணோம். அட செருப்புக்காக அவ்வளோ வைக்க போறா.
நண்டு நண்டு பிடிக்க வந்துடுறா. செருப்புக்கு வேற செருப்புலாம் தேட விடுதே அப்பா.
அப்ப நம்மளாம் செருப்பான்னு பார்த்துருவோம்.
இதுக்காக தான் சொல்கிறது, இந்த மாதிரி இடத்துக்கு தனியாளெல்லாம் வரக்கூடாது.
இல்லையா? எடுக்கலையா செருப்பு?
அது வரமாட்டுது.
சரி இரு மாப்பிள்ள, நான் முயற்சி பண்ணுறேன். காலாடு காலாடு.
வந்துருச்சு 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 வந்துருச்சு.
நாங்கெல்லாம் எப்படி
அப்பா ஸோ சார், என் பேண்ட்டு ஃபுல்லாக வேஸ்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அந்த பேண்ட்டு ஓப்பன் பண்ணனே.
காலு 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 காலில் கடிச்சிருச்சு மாப்பிள்ள.
வாண்டடாக வந்து சிக்குது ஒரு இதுக்கு இந்த நண்டுக்காகத்தான்.
நான் மூச்சு புட்டி அதுல என்னடா காலில் கடிக்கிறேன்னு அதான் நண்டு இன்னும் ஆமை ஓடு மாதிரி இருக்கு அப்படின்னு.
நண்டுலேயே முடிஞ்சிட்டியா?
ஆமா அவனை இப்படி நடந்துருச்சு நமக்குன்னு.
ஐயோ எனக்கு அது கூட கஷ்டம் இல்லை மாப்பிள்ள.
மாப்பிள்ள அந்த மூச்சையே பிடிச்சிடலாமா அந்த இடத்துல?
விழுந்த குழியிலே மறுபடியும் மறுபடியும் விழுவ வைக்குதே மாப்பிள்ள.
அது உனக்கு ஏதோ ஒரு இடம் சரியில்லை, உனக்கு வந்து ராசி சரியில்லை. நீங்க யாரும் இதை முடிச்ச
இன்னைக்கு தெரியலையே.
நம்பி எதுக்கு வந்துட்டானா?
அப்படி எந்த சம்பவமும் நடக்கலையே.
அப்படின்னா எவ்வளோ பயங்கரமான நண்டு இருக்கு மாப்பிள்ள. நண்டு இல்லை எனக்கு என்னமோ அது நம்ம லைட்டு சரியில்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லையா?
இந்த தான் அங்கே நண்டு போய் பாரு
சரி விட்டு விட்டுரு, நான் செப்பலை வாஷ் பண்ணிக்கிறேன்ப்பா.
போயிடுச்சு.
ஒரே மண்ணாக இருக்கு.
அது மேலே ஏறி மிதிக்கிறேன், அது நீ எங்கிட்டு கடிக்கணும்னு தெரியாம முடிச்சுக்கிட்டு இல்லை. இப்படி எங்கிட்ட எங்கிட்ட ஸோ கைஸ் பரவாயில்ல, அப்படி செகண்ட் ரவுண்ட் அவ்வளோ கிடச்சிருக்கலாம்.
ம்
இன்னும் ஒரு ஒன் ஹவர் நான் பயந்துட்டு மாப்பிள்ள.
இது மாப்பிள்ள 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 இங்கே பாருங்க பாருங்க பாருங்க.
இங்கே
இந்தா. ஆ
இந்த ஏன் கால் உள்ள போயிருச்சு அவ்வளோ பேர் மாதிரி
இன்னொன்னா காலில் ஒன்று கிடக்கா?
இல்லை கால் உள்ள போயிருச்சுன்னு சொல்லிட்டு இளையராஜா பாட்டை போட்டு விட்டோம்னா வந்துருங்களா மட்டும்.
ஆமாம் மாப்பிள்ள,
என்ன எங்கே செல்லும் இந்த பா இல்லை
எதுவுமே இல்லை. ஏ இங்கே பாரு இங்கே பாரு இங்கே பாரு.
இல்லை
அதான் அடியில் ஒன்று கிடக்கு பாரு. ஒரு ஒரு அந்த தவிர்த்து மாப்பிள்ள இங்கிட்டு
எங்கண்ண சின்ன பெருசாக பிடிச்சிக்கலாம். சின்ன வாழ்ந்து வேண்டாங்க. என் கணிப்படி இங்கிட்ட ஏதாச்சும் ஒன்று பெருசு மாட்டோம்.
வண்டுங்க தான் மாப்பிள்ள ஓவரா அடிக்குது வண்டு.
எது அப்போ தான் போயிட்டு வர்றேன், திரும்ப பார்த்தா அங்கிட்டு பூரா வந்து நிற்கிது.
ம்
அந்த நத்தையோட கணக்காப்புல
சரி விடு வா, கிடச்ச வரைக்கும் போதும்.
நத்தை ஒரு பையன் நல்லா இருக்கும் பாருங்க. பகலெல்லாம் அந்த சுத்தமாக கிடைக்காது மாப்பிள்ள, ஒன்றுமே இருக்காது மாப்பிள்ள. இப்போ போல இருக்குது
இந்த போடு பாருங்க.
பகலில் வந்து பா ம்
ஏன் தான் போடுது? இதுக்கு நான் ஒன்று வந்துச்சு. இந்தா சூப்பர் மாப்பிள்ள, எங்கிட்ட இருந்து ஓடுது? காலுக்குள்ள கைக்குள்ள பக்கத்து ஓடுது.
இங்கிட்டு மாப்பிள்ள இங்கிட்டு ஒன்று போச்சு சின்னது
இன்னொன்று ஓடுச்சு. இந்த லைட்டுக்கு இந்த லைட்டுக்கு தெரியல, இந்த லைட்டுக்கு தெரியல.
இந்த மரம் இருக்கும் ஆளாம்.
சொன்ன மாதிரி அந்த கையில் எடுப்ப.
அப்படியே லைட்டாக கீழே டவுன் பண்ணு. இப்போ தெரியும். அது நண்டு நின்றாவிட தெரியாது நமக்கு.
ம் இந்த நான் கல் தானே அது, அதே தானா?
இது பார்த்தானே ஏமாந்தான் பேர்ல.
இந்தா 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 தூரில் இருக்கு பாரு.
இங்கே என்ன
தூரில் தூரில். ஓகே. ம்
இதெல்லாம் வந்து வெளில வந்து நின்றுச்சு.
இந்த மீன் கொஞ்சம்
காட்டுவாசிகள் மாதிரி தெரியுமோ நம்ம டிஸ்கவரி சேனலோட மோசமாக தெரியும். அவங்க சும்மா எபிசோடுக்காக ஆக்டிங் பண்ணுவாங்க,
நம்ம அது கூட இல்லையே. ஒரிஜினலாகவே நம்ம ஆக்டர் தான் மாப்பிளா.
நம்மளுக்கு தெரியாமல் இருக்காங்க. அப்புறம் நம்ம அமேசான் காடுகளில் கூப்பிட்டா என்ன நானும் போயிடுறேன்.
ஆமாம்,
என்ன
நான்லாம் அமேசான் காட்டில் வா என் தலைமுறையவே வாழ்ந்து காமிச்சிருவாங்க காமிச்சிருவாங்க மாப்பிள்ள.
நீ பண்ணாலும் பண்ணு.
ஏ என்னமோ வந்துச்சு மாப்பிள்ள, ரெண்டு மாதிரி நீங்கள் நம்ம ஓடிச்சு மாப்பிள்ள.
இங்கே
வா.
இதெல்லாம் ரிஸ்க் மாப்பிள்ள.
ஓகே, இதுக்கெலாம் பதினொன்று மிஸ் பண்ணுமோ?
பொந்துல பூரா இருந்தா.
ட்ரை பண்ணுறோம்ட்டு. ஓகே, முடிச்சுக்கலாமா?
ஆ ஆமாம்.
இன்னும் அவ்வளோ இன்னும் இருக்கா?
என்னது?
ஓ, இப்போ இந்த முள்ளுக்கிட்டே வரோமா?
ஆமாம்,
ஓ, பார்த்து வா.
நத்தையை போய் தண்ணியில் கொட்டிட்டு போனால் மண்ணை கட்டாது, சாப்பிட முடியாது.
ஆ ஓகே மாப்பிள்ள, ஓகே.
நத்தை சாப்பிட நல்லது மாப்பிள்ள.
ம்
அன்னைக்கு நான் நைட்டு பசிக்குன்னு சொல்லிட்டு நத்தை இருந்துச்சு.
ம் இங்கிட்டு வா, இங்கிட்டு இங்கிட்டு வா.
இந்த ரத்தம் பிடிச்சி ரெண்டு நாள் ஆச்சு.
ம் ம்
சும்மா ஒரு இதுக்கு வச்சிருந்தேன்னா மண்ணு பூரா கொட்டிடுச்சு.
ம் ஆ
பசி தாங்க முடியல நைட்டு. சரி வந்து சோறு இருந்துச்சு, ஆனால் தண்ணி விட்டுருச்சு ரொம்ப.
ம்
சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், இது பண்ணிட்டேன். அந்த ரத்தத்தை வேக வச்சுட்டு ஃபோனை பார்த்துட்டு கிடந்தேன்.
ம் ம்
நல்லா வெந்துருச்சு. எடுத்து சாப்பிட்டு உப்பு போட்டு உப்பு போட்டு வேக வச்சனால சூப்பராக இருந்துச்சு.
ம்
அப்புறம் அது மூலத்துக்குலாம் நல்லதான்.
ஆமாம் மாப்பிள்ள, எல்லாமே.
ரத்தம் குளிர்ச்சி தரும் மாப்பிள்ள, மூலத்துக்கு நல்லது.
ம்
போதுமா? இன்னொரு ரவுண்டு போமா?
போதும் மாப்பிள்ள, டயர்டாயிடுச்சு.
ம் என்னாச்சு?
நண்டு டயர்டாகுதோ இல்லையா, நம்ம டயர்டாயிட்டோம். ஆனால் பிடிக்க பிடிக்க கிடச்சிக்கிட்டே தான் இருக்குது.
கேட்டால் அது வந்துகிட்டே இருக்கு மாப்பிள்ள. நான் சொல்கிறேன்ல.
உள்ள க.